ரொம்ப ராத்திரி ஏதோ வெட்டி முடிச்ச மாதிரி தூக்கம் வேலை இல்லாதப்பவே இந்த லட்சணம் இன்னும் வேலைக்கு போயிட்டா கிழிஞ்சிடும் ஒரு வீட்டுக்காரன் வந்திருக்கானேன்னு ஒரு மரியாதை இப்படி சொன்னா எந்திரிக்க மாட்டான் என்ன வீட்டுக்குள்ள மறந்து இந்த வீட்டுக்காரன் பையன் ஓட்ட வேடா கட்டி வச்சிருக்கான் வீட்டுக்காரன் பையலா ஆஹ் எப்ப வந்தீங்க ஏன்டா சொல்ல மாட்டேன் எங்கடா உன் கூட்டாரு ஆஹ் என்னது குஞ்சு குழியா இல்லைங்க எங்க போயிருக்காருங்க அங்க என்னப்பா தம்பிக்கு போயிருக்காரு போயிருக்கானா என்னது புழங்கிட்டு இருக்காரு போயிட்டு இருக்காரா ஆமா வீட்டுக்காரன் பாத்ரூமா கட்டி வச்சிருக்கான் உள்ளேயும் போக முடியல வெளியும் போக முடியல கதவுல ஒரு தாழ்ப்பா போடக்கூடாது கழித்த கட்டி வச்சிருக்கான் இப்படி பிடிச்சிட்டு போறது என்னமோ குதிரை போற மாதிரியே இருக்கு ஏன்டா சொல்ல மாட்டீங்க கண்ணகரா இது யாரு உன் ஃப்ரெண்டா எங்கயோ பார்க்க மாதிரியே இருக்கு நான் தான்டா இந்த வீட்டுக்காரன் மறந்து போச்சு ஏன்டா மறக்க மாட்டீங்க மாசா மாசம் வாடகை கொடுத்திருந்தா என்ன பாத்துருப்பீங்க நீங்க தான் வாடகையே கொடுக்கறது இல்லையா ரொம்ப பேசுனே ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடுத்து இந்த வீட்டை எங்களுக்கு சொந்தமாக்கிடுவோம் அட பாவிகளா ஏற்கனவே இந்த தெருவே நான் வச்சிருந்தேன் அவனுக்கு கேட்டவனா இந்த தெருவிலுக்கு வீடெல்லாம் நான் வச்சிருந்தேன் உங்கள மாதிரி ஒவ்வொருத்தன் வந்து ஒவ்வொரு வீட்டையும் சொந்தமாக்கிக்கிட்டான் இந்த ஒரு வீடு தாண்டா எனக்கு மிச்சமா இருக்கு நான் வாடகை வீட்ல இருக்கேன்டா அந்த வாடகை குடுக்கறதுக்காக பணம் கொடுக்கறா நீங்க கவலைப்படாங்க நாங்க சுஸ்பா பணம் போட்டு வச்சிருக்கோம் அங்க போறது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஏன் இங்க போல இங்க இருந்து போறது பணம் இல்ல இன்னொரு ஃபைவ் டேஸ்ல அதாவது ரெண்டு நாள்ல உங்க பணத்தை நான் கொடுத்துறேன் மூணு நாள் சுத்தம் ரெண்டு பேருக்குமே எங்கேயும் தெரியல நாலு நாள் இப்படியோ ரெண்டு நாள்ல வாடகை கொடுத்துருக்கான்

என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க போய் நம்ம தான் போன வரையா இல்ல நாங்க சுத்திக்கட்டு வருது நல்லா இருக்காக்கு இருக்கேன் யாருப்பா நீங்க காலையில உன் நாயகம் பேப்பர்ல பார்த்தோம் ஆமா உன் நாயி ஆமா ஏன்னா காலையில தான் பேப்பர்ல குழம்பு கொடுத்த

இந்த நாயோட விலை என்ன சொன்னா ஐநூறு ரூபா இதே நாய அடுத்த ஆள் கொடுத்தா கொடுப்பா ஐநூறு ரூபா இனிமே என்ன செஞ்சுமா ஒரு இடத்துல திருடணும் இன்னொரு இடத்துல வித்துப்படணும் அருமையான ஐடியா நீ இங்க இருக்க வேண்டியவில்ல கார்பரேஷன் நாய் வண்டியில வேலை பார்க்க வேண்டியது வரமுறையா தானே அப்படியா இப்பதான் புரியுது என்னங்க கலாட்டா அதேமா கேக்குறீங்க இந்த மாத்திரையை சாப்பிடுறதுக்கு என்ன கலாட்டா பண்றாரு கொடுங்க நான் கொடுக்குறேன் ஆ

சின்னதா பேர் வைக்கலாமே சின்னதான ஊசின் கூட தான் வைக்கலாம் கிருஷ்ணன் கண்ணன் பேர் நல்லா இருக்கேன் உங்க பேர் கண்ணன் இனிமே எல்லாரும் இவர் கண்ணனே கூப்பிடுங்க முத முதல்ல தொழில ஆரம்பிச்சிருக்கோம்

பொருளாளர் பொருளால ராமிக்கணும் நம்ம ஆமா ஆமா நம்மளால முடிஞ்சது யூனியன் கிடைச்சிருவோம் ஆமா இல்ல இவங்க முடியலையா ஆரம்பே சொன்ன வேண்டாம் நீதான் லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும் சேர்ந்து நம்மள லம்பா கடிச்சு குடுபிடுப்பார மாதிரி ஆக்கிரிச்சடாக மனது கலன் ஓட்டாதீங்க நாய்கறிச்சு வந்து என்ன தெரியுதுன்னா நம்ம நாயிரு தெரியுதா சொல்ல வாழ்க்கைய பெரிய உச்சிக்கு போறோம் அது இத புடிச்சா கடிக்குது கடிக்காதது ஏதாவது புடிப்போமா உம் ஆஹ் கோழியா என்னங்க இதுக்கு கொஞ்சம் பயந்துக்கிட்டு

முத முதல நாய் வாங்குறேன் பண்ணுங்க நாங்களும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐநூறு ரூபாய் கரெக்டா இருக்கு நாளைக்கு இவன் வீட்லயே இந்த நாயை திருடிட்டு வந்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு இன்னொருத்தனு ஓகே அம்பேல்

நம்மள மாதிரி கரெக்டான ஆள் யாரு இல்லை சொன்னா சொன்ன

என்னடா அது ஆச்சரியமா இருக்கு ஆஹ் போலீஸ்னால் சீமா காணவில்லை நமக்கு மேலே எவனோ ஒரு திருடன் இருக்கான் அடையாளம் முகத்தின் வளர்வ பக்கம் இரண்டு மச்சம் இருக்கும் கண்டுபிடிப்போம் அண்ண அண்ண என்னடா அண்ணா சீக்கிரம் வாங்கண்ண என்னடா ரெண்டு மணி நேரம் ஆளே காண்ணா நான் வெளியே வந்தேண்ணே இந்த நாய் வந்துச்சா நான் உள்ள வந்தேன்னா அது தானே வந்து நான் பிடிக்கவே இல்லை ஆ இரண்டு மட்சம் இருக்கு என்ன

கட்சி வீட்ல எம்எல்ஏ வீட்ல திருங்க மூணு வருஷம் கிடைக்கும் லம்பா கிடைச்சிருக்கு லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும் சொல்லி கடைசியில மூணு வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு எல்லாம்